அடடா நீ ஒரு பார்வை பார்த்தாய், அழகாய் தான் ஒரு புன்னகை பூத்தாய், அடி நெஞ்சில் ஒரு மின்னல் வெட்டியது. அதிலே என் மனம் தெளியும் முன்னே அன்பே உந்தன் அழகு முகத்தை யார்வன் என் இளமார்பில் ஒட்டியது. புயல் வந்து போனதொரு வனமாயானதுடா என் உள்ளம். என் நெஞ்சில் உனது கரம் வைத்தால் என் நிலைமை அது சொல்லும். மனம் ஏங்குதே, மனம் ஏங்குதே, மனம் ஏங்குதே.
ஏய், மதனை பாத்தியா எவ்வளோ அழகா இருக்கான்னு? உனக்கோசரமே இவ்வளோ பெரிய பார்ட்டிலாம் அரேஞ்ச் பண்ணியிருக்கான் தெரியுமா? ம், தெரியும்டி. எனக்கு தான் மதனை ரொம்ப பிடிக்குமே, அவனுக்கு என்னை பிடிக்கும். அப்புறம் ஏன்டி இன்னும் உன் லவ்வை சொல்லாமே இருக்க? மறைமுகமாக ரெண்டு பேரும் பார்த்துக்கிறீங்க, சிரிச்சுக்கிறீங்க. ஆ, ஏன் உங்கள் லவ்வை சொன்னா என்ன? ம், சொல்லணும்டி. இன்னைக்கு தானே அவனுக்கு பிறந்த நாள், சொல்லிடலாம் இன்னைக்கு போகிறதுக்குள்ளார.
டேய் மதன், நீ என்ன ரீத்து வச்ச கண்ணு வாங்காம பார்த்துக்கிட்டே இருக்க? இந்த பக்கம் திரும்பி உன் ஃப்ரெண்டுங்களும் நிற்கிறோம் பாருடா கொஞ்சம்.
டேய் ஏன்டா நீ வேற? நானே வந்துட்டு அப்படி இப்படின்னு காசு வாங்கி என் ஆளுக்கோசரம் எவ்வளோ பெரிய பார்ட்டி ரெடி பண்ணியிருக்கேன். அப்புறம் அவள் எனக்கோசரம் தான் வந்திருக்கா, அவளை பார்க்காம வேற என்ன பண்ண சொல்ற?
டேய், அதுக்குன்னு நாங்களும் வந்திருக்கோம்டா, எங்களையும் பார்க்கணும் சரியா? எப்போ பார்த்தாலும் பொண்ணையான்னு வாயை பொளந்து பார்த்துக்கிட்டு இருந்தா போதுமா?
டேய், நான் என்னடா வாயை பொழந்துட்டாடா பார்த்துட்டு இருக்கேன்? ஏன்டா நீங்க வேற அதுக்கு மேலே பண்றீங்க? ஆ, நீங்க தான்டா எனக்கு எதிரியாவே இருப்பீங்களாட்டுக்கு.
ஓஹோ, அப்படியா? சரிப்பா, உன்னால முடிஞ்சதை நீ பாத்துக்க, நாங்க போறோம். நாங்க ஏன் உனக்கு எதிரியா இருக்க போறோம்? நாங்க இங்க இருந்தாதான் உன் லவ் பிரிக்கிறோம்ல. நீ பாரு, நாங்க போறோம்.
ஏய், சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்னேன்டா, ஏன்டா என்ன இப்படி பண்றீங்க? பழி வாங்காதீங்கடா, கம்முன்னு நில்லுங்கடா.
இந்த பேச்சுக்கு சொல்கிறேன் பூச்சிக்கு சொல்கிறேன் அப்படிங்கிற வார்த்தைலாம் இங்கே இருக்கக்கூடாது சரியா? ஒழுங்கா எங்களுக்கும் நீ டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்.
சரிடா சரிடா.
ஹாய் மதன்.
ஹாய் ரீத்து, என்ன வந்து இவ்வளோ நேரமா பார்த்துக்கிட்டே இருந்துட்டு இப்போதான் ஹாய்ன்னு சொல்ற?
இல்லை மதன், அப்படிலாம் ஒன்றும் இல்லை. சரி, நீ அங்கே உன் ஃப்ரெண்டுங்களோட பேசிகிட்டு இருந்தியா, அதனால தான் சரி வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். Wish you happy birthday Madan.
Thank you Ritu.
Hey Madan, என்ன உன் ஆளுகிட்ட மட்டும் பேசுகிற? ஏன் என்னையெல்லாம் பார்த்தா பேச மாட்டியா?
ஏ அம்மு, அந்த மாதிரிலாம் கிடையாது, சும்மா ஒவ்வொருத்தர்கிட்டே தானே பேச முடியும்.
ம் சரி சரி, பிறந்த நாள் பையங்கிறனால சும்மா விட்றேன். Wish happy birthday.
ம், thank you Ammu.
என்ன சொல்கிறானுங்க உன் ஃப்ரெண்ட்ஸுங்களாம்? என்னடா அங்கே போய் பேசிகிட்டு இருக்க அப்படின்றானுங்களா? சொல்லுவானுங்களே.
இல்லை இல்லை, அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை, சும்மா பார்த்துட்டு இருக்கானுங்க.
ஓ சரி சரி.
நான் உன்னை பார்த்தது பூர்வ ஜென்ம பந்தம். நீண்ட நாள் நினைவிலே வாழும் இந்த சொந்தம். நான் இனி நீ, நீ இனி நான் வாழ்வோம் வா.
டேய், நீ என்னடா அந்த அம்மு வேணுமோ ஆன்னு பார்த்துட்டு இருக்க? என்ன அடுத்த லவ்வா நீயே?
ஏன் பண்ணக்கூடாதா? அவ எவ்வளவு அழகா இருக்கா பத்தியா? அப்படியே வெள்ளை கலர்ல தக்காளி மாதிரி. சும்மா இருறா. ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டு ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டுன்னு தானே லவ்வே அதிகமா இருக்கு.
ஏன்டா உங்க கூடலாம் சேர்றதுக்கு இதானா? உங்களுக்கெல்லாம் ஒரு ஆள் கிடைக்குதுடா, எங்களுக்கு தான்டா ஆள் கிடைக்கல. நாங்கள் மட்டும் சிங்கிளாக வந்துட்டு சிங்கிளாக போகணுமா?
ஏன்டா நான் இப்ப என்ன லவ்வா பண்ணிப்புட்டேன்? ஆ? அவ அழகா இருக்கான்னு பாக்குறேன். பாக்குறது கூட மாடா உங்களுக்கு குத்தமா இருக்கு. சும்மா இருங்களேன்டா.
வாமா வர கிடைக்கலாம், கண்டிப்பாக அம்மு கிடைக்க மாட்டான்னு நான் நினைக்கிறேன். அவள் பாரு எவ்வளோ ஸ்டைலாக எவ்வளோ அழகாக இருக்கா. அது இல்லாமல் அவள் ரிச் ஃபேமிலி வேற, சொல்லவா வேணும்?
ஏய், ஒன்னும் அழகா பார்த்துலாம் காதல் வராது சரியா? இப்ப மதனும் தான் இருக்கான். அவன் என்ன ரொம்ப பெரிய பணக்கார வீட்டு பையனா? இல்ல இல்ல, ரீத்து அந்த மாதிரி இருக்கான்னு சொல்லிட்டு அவளும் ஒன்றும் பணக்காரெல்லாம் கிடையாது. ஆனா அவளுக்கு அது பிடிக்கும்னு சொல்லிட்டு அவன் கடன் உடம் வாங்கியாவது இந்த அளவுக்கு இன்னைக்கு பார்ட்டி கொடுத்துருக்கான். அந்த மாதிரி நம்மளும் ஏதாவது பண்ண வேண்டியதுதான்.
நம்பணும்னு சொல்லி ஏன் எங்களை இழுக்கிற? உனக்கு பிடிச்சிருக்குதுன்னா நீ போய் லவ் பண்ணு, எங்களை ஏன் இழுக்கிற? எங்களுக்கு ஏற்ற பொண்ணு நாங்கள் லவ் பண்ணிக்கிறோம்.
நீங்க போங்கடா, பொறாம பிடிச்சவனுங்களா, சரியான ஆளுங்கடா நீங்க.
ஹே டிஜே, ஏப்பா சும்மா இருக்க? பாட்டு போடு.
ஏதோ நினைக்கிறேன், அதை ஏனோ மறக்கிறேன். ஏதோ நினைக்கிறேன், அதை ஏனோ மறக்கிறேன். பேசிடத்தான் வந்தேன், மொழி வரவில்லை. மௌனமாய் திரும்ப மனம் வரவில்லை. அடடா, அடடா, காதல் அழகிய தொல்லை. உன்கிட்ட ஒன்னே சொல்லணும், உன்னோட ஒன்னா இருக்கணும்.
Hey Ritu, Ritu, I love you so much.
Madan, I love you so much. Hey hey hey.
Hey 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 hey.
டேய் என்னடா பார்த்துட்டு இருக்க? ரீத்துக்கு கிஸ் கொடு, ரீத்து கிஸ் கொடு. இந்த சந்தோஷமான டைம்ல எல்லாம் என்ஜாய் பண்ணணும்ல, சீக்கிரம் சீக்கிரம்.
Ritu.
ஹே, இந்த அற்புதமான காட்சியை செல்லில் வீடியோ எடுங்கடா, எடுங்க எடுங்க, சீக்கிரம் எடுங்க.
சீ நாட்டி, சரியான ஆளு மதன் நீ.
சரி ரித்து வா, டைம் ஆயிடுச்சு. இவங்கெல்லாம் டான்ஸ் ஆடிட்டு இருக்கட்டும். மணி வேற 9 ஆயிடுச்சு. உன்னை வீட்டில் ட்ராப் பண்ணிடுறேன்.
யாருக்கு? எனக்கா ஓவர் ஆயிடுச்சு? உனக்கு வேற வேலையே இல்லை போ. ஏய் என்ன அதுக்குள்ளே நீ கூட்டிகிட்டு வந்துட்ட? அதுக்குள்ளே எல்லாம் முடிஞ்சிருச்சா? நான் என்ன சாப்பிடவே இல்லை தெரியுமா?
நீ சாப்பிடலனாலும் பரவாயில்ல, வா ரித்து, உன்னை கொண்டு போய் வீட்டில் விட்டுடுறேன். அங்கே போய் வீட்டில் போய் சாப்பிட்டுக்கோ. உங்கள் அக்கா வேற மான்சி வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க உனக்கோசரம். சீக்கிரமா வா.
ஓய் மதன், நானே என் அக்காவுக்கு பயப்பட மாட்டேன், நீ ஏன் பயப்படணும்?
இது பயம் இல்லை ரித்து, மரியாதை. உன் அக்காவும் என் அண்ணனும் ஒரே காலேஜில் படித்தவங்கன்னு எனக்கே இப்போ தான் சமீபத்தில் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் தெரியும். அவங்க ரெண்டு பேரும் நல்ல ஃப்ரெண்டாக. எங்கள் அண்ணன் சொல்லி தான் எனக்கே தெரியும். மான்சியை பற்றி நிறைய சொல்லியிருக்காரு. ரொம்ப மரியாதை வச்சிருக்காரு மான்சி மேலே. அப்படி இருக்கிறப்ப உன்னை இவ்வளோ நேரம் என் கூட வச்சிருக்கிறது நல்லது இல்லை. கிளம்பலாம் வா.
எனக்கு இப்படிலாம் இருந்தால் பிடிக்காது மதன், ஞாபகம் வச்சுக்கோ. என்னோட லவ்வர்னா எதுக்கும் துணிஞ்சவனாக தான் இருக்கணும். அப்படி இருக்கவனா தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நீ என்னன்னா இப்படி இருக்க.
ம் சரிதாம்மா. ஆனால் ஓவர் கான்ஃபிடன்ஸ் வந்து எதுக்கும் உதவாமல் போயிடும். சரியா? நீயும் தமிழ் ஃபேமிலி தான், நானும் தமிழ் ஃபேமிலி தான். நம்ம கலாச்சாரத்துக்கு ஒரு மரியாதை தரணும்ல.
போடா லூசு. நீ சரியான சாம்பார்.
ஹே ரித்து செல்லம், கோச்சுக்காத சரியா? நான் எல்லாம் நம்ம நல்லதுக்கோசரம் தான், சரியா?
சரி ஓகே பாய், நான் போகிறேன்.
இன்னும் என் மேலே இருக்க கோவம் உனக்கு போகலையா?
எனக்குன்னு வந்து கிடச்சிருக்கான் பாரு. ஷோ கடவுளே, சரியான சாம்பார் சாம்பார். என்னதான் பண்ணி தொலைறது தெரியல. எப்போ பார் ரூல்ஸ் போஸ் பேசிக்கிட்டே இருக்கான். சை.
ஓ அப்படியா? சரி சரி, நான் ரூல்ஸ் பேசுகிறவனாவே இருக்கட்டும் விடு. அப்பதான் இது சரி வரும். ஒருத்தர் அப்படின்னா ஒருத்தர் இப்படி தான் இருக்கணும்.
ரித்து வாடாமா, இப்பதான் வரியா? ரித்து சொல்கிறேன்னு தப்பா நினச்சிக்காத. உனக்கு தான் கல்யாணம் பேசியிருக்குல்ல, வெளியே யாரும்மா அந்த பையன் அவனோட வந்து இறங்குற? அப்புறம் மாப்பிள்ளை வீட்டுக்காரவங்க யாராவது பார்த்துட்டாங்கன்னா பிரச்சனை ஆயிரும்ல. மான்சி, நானே இப்போதான் டயர்டாக வந்திருக்கேன். தேவையில்லாமல் அந்த கேள்வி இந்த கேள்வின்னு என்கிட்ட கேட்டுட்டு இருக்காத, புரியுதா? சும்மா நொய் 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 நொய்னு. இல்லடா ரித்து, உனக்கு கல்யாணம் பேசியிருக்கு, அதனால தான் சொன்னேன். எதுவும் கோவிச்சுக்காதடா. கல்யாணம் எனக்கு தானே பேசியிருக்கு, உனக்கு இல்லைல்ல. என்ன நடக்குதோ அதை நான் பார்த்துக்கிறேன், நீ உன் வேலையை பாரு. சரிம்மா, நான் எதுவும் சொல்லலை. சரி நீ போய் ரெஸ்ட் எடுப்போம். அது அந்த பயம் இருக்கட்டும். சும்மா கொஞ்சம் அக்கான்னு விட்டால் ரொம்ப தான் தலைக்கு மேலே ஏறுறது. சும்மா ரூல்ஸ் ரூல்ஸ்னு. என்னை பெத்த தாயே எதுவும் ரூல்ஸ் போடுறதில்ல, அப்படியே போட வந்துட்டா பெரிய விளாட்டம். இல்லை ரீத்து, நான் ஒன்றும் சொல்லலை. நீ போ, நீ போய் ரெஸ்ட் எடு. சாப்பாடு ஏதாவது எடுத்துட்டு வரட்டுமா? நான் அதெல்லாம் கடையிலே சாப்பிட்டு வந்துட்டேன்.
நீ போ கம்முனு, எனக்கு ஒன்றும் நீ பண்ண தேவையில்ல. என்னாச்சு ரீத்துக்கு? எப்பயுமே இந்த மாதிரி பேச மாட்டாளே, திடீர்னு ஒரு மாதிரி எடுத்தெறிஞ்சு பேசுகிறா. ரொம்ப கஷ்டமாக இருக்கு. என்ன பண்ணுறது? நம்ம மனசு சும்மா இருக்க மாட்டேங்குது. என்ன பண்ணுறது? சத்யன் இன்னும் 2 நாளில் இங்கே வந்துடுவேன்னு சொன்னார். நாளைக்கு காலையில் எப்படி இங்கே வந்துடுவாங்கன்னு நினைக்கிறேன். நிச்சயம் எப்படியும் சீக்கிரமாக நடந்துரும்னு தோணுது. ஆனால் ரீத்து வந்து இப்படி பண்ணுறாளே, அவங்க குடும்பத்துக்கு மருமவளாக அவ போகிறா. அதுவும் சத்தியன் இருக்க நிலமையில அவனுக்கு அவ தான் மருந்தும் விருந்தும் எல்லாமே. இதை நம்ம கொஞ்சம் எண்ணி பார்க்கையில எனக்கு கசப்பாக தான் இருக்குது. இருந்தாலும் அதுதானே உண்மை. சரி, நம்ம தேவையில்லாமல் நம்ம தான் குழம்பிட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன். அவள் ரீத்துவெல்லாம் நம்ம எதுவும் சொல்ல முடியாது. சொன்னாலும் சித்தி நம்மளை கொன்னே போட்டுருவாங்க. நான் சொல்கிறத ரீத்தும் கேட்க மாட்டா, சித்தியும் கேட்க போகிறது கிடையாது. எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுன்னு தெரியல. சரி, எல்லாமே நல்லபடியாக நடக்கணுமா. அம்மா நீதாம்மா கூட துணையாக இருந்து எல்லாத்தையும் சரி செய்யணும். இந்த டைமில் எனக்கு ஒரு கவிதை தான் தோணுது. அல்லும் பகலும் அயராத வாழ்க்கை படமாக படித்தாலும் 1000 கணக்குகள் போட்டாலும் 1000த்தில் ஒருவன் கணக்கை ஆண்டவன் தான் போடுவான். 1000 கணக்கும் தப்பாக போகும். அமைதியாக ஆண்டவன் போட்ட 1000த்தில் ஒன்றாவது கணக்குக்கு சரியான விடை வந்துவிடும். சப்போஸ் சத்யன் பொண்ணு பார்க்க வரும்போதெல்லாம் நம்ம இங்கே இருந்தால் என்ன ஆகும்? கண்டிப்பாக நம்ம இங்கே இருக்கக்கூடாது, நம்ம வேலைக்கு போயிடணும். ஆனால் சத்யனை நேரில் பார்க்கணுன்னு எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது. அவங்க நேரில் பார்த்தா கழுத்தில் தாலி இல்லாததை பார்த்தா தாலி எங்கம்மான்னு கேட்டால் என்ன சொல்கிறது? கண்டிப்பாக சித்தி எப்படியும் நம்மளை அந்த வீட்டில் இருக்க விட மாட்டாங்க. அன்னைக்குன்னு பார்த்து எங்கேயாவது அனுப்பிடுவாங்க. கேட்டால் அவள் புருஷன் வீட்டில் இருக்கான்னு சொல்லிடுவாங்க. ஆனால் சத்யனை பார்க்கணுன்னு எனக்கு ரொம்ப ரொம்ப ஆசையாக இருக்குது. Sathyan, Sathyan, I love you so much.
பாலும் சோறு பொங்காம, பச்சை தண்ணி செல்லாம, இத்து இத்து போனேனே, எச்சில் முத்தமில்லாம, நெஞ்சக்கடி தாங்காம, ரெண்டு கண்ணும் தூங்காம, கட்டில் சுகம் தாங்காம, காமம் செய்ய மாட்டாம, பாதிக்குலை செஞ்சு போட்டு தொட்டு செல்லும் ஓடா, முத்தமிட்டு முத்தத்தையும் கொன்னு புட்டு போடா. ஆசை வச்ச பொம்பளைக்கு அஞ்சு நாளா தூக்கம் இல்ல, மீச வச்ச ஆம்பளைக்கு மீச வாங்க நினப்பில்ல. குலகாரா.
இந்த நியூஸ் எல்லாமே பொய்யா போய் கடவுள் வந்து நீங்கள் ரெண்டு பேரும் தான் சேரணும் அப்படின்னு சொன்னால் என் வாழ்க்கை எவ்வளோ அழகாக இருக்கும்.
ஆனால் நானும் கற்பனைக்கு மேலே கற்பனை பண்ணுறேன். சத்யன் பேசும்போதே லவ்வை ஏற்றுக்காம பெரிய விளையாட்டம் வாக்கு கொடுத்துட்டு இப்போ புலம்பி என்ன பிரயோஜனம்? எந்த பிரயோஜனமும் கிடையாது. சத்யன் நல்லா இருக்கணும், அவன் எப்பயுமே நல்லா இருக்கணும். ரீத்தும் நல்லவ தான், அவனை புரிஞ்சு ரெண்டு பேரும் நல்லா ஜாலியாக இருக்கணும். அதை பார்த்தாவே என் மனசு நிறைஞ்சிரும். நான் சந்தோஷமாக என் வாழ்க்கையை அப்படியே ஓட்டிடுவேன். என் கழுத்தில் இருக்கிற செயினே போதும், அதுதான் எனக்கான தாலி, எனக்கான வேலி, என் சத்யனோட தாலி. Sathyan, I love you, I love you so much, I miss you. அச்சா, அப்பாக்கு இதை வந்து கேட்டுட்டாருன்னா அவ்வளோதான், காரியமே கெட்டுருச்சு. அப்பா கேட்டால் கூட பரவாயில்ல, சித்தி கேட்டுட்டாங்கன்னா பத்திரக்காளி ஆயிடுவாங்க. நம்ம இனிமேல் இதை பற்றி எதுவும் பேசக்கூடாது.
நீ என்னை கேட்ட போது காதல் இல்லை, நான் காதலுற்ற போது நீயும் இல்லை. ஒற்றை கேள்வி உன்னை கேட்கிறேன், இப்போதும் எந்த மீது காதல் உள்ளதா? ஹார்மோன்களின் சத்தம் கேட்குதே உன் காதிலே, இன்று கேட்கும் இந்த சத்தம் உன்னை நினைக்கவே. முடிவு போதுமே உன்னை மறக்கவே உங்களாகுமே.